வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம twelfth old advance தமிழில் Class three தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து இடைச்சொல், உரிச்சொல், அணி மூணு டாபிக் பார்க்கலாம். ஏன்னா இடைச்சொல் உரிச்சொல் வந்து உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ அணியையும் சேர்த்து இந்த வீடியோலேயே பார்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் அணியில் வந்து நிறைய புது புது நேம்ஸ் இருக்குது. புது நேம்ஸ் மீன்ஸ் ஆல்ரெடி நம்ம படித்தது தான், அதுக்கு மற்ற பெயர்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இடைச்சொல். ஸோ இடைச்சொல் அப்படிங்கிறது பெயர்ச்சொல் வினைச்சொல்லேருந்து வேறுபட்டது, ஓகேவா? இது எப்படின்னா நமக்கு தெரியும், இடைச்சொல் அப்படிங்கிறது பெயர் சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் இடையில் வரும், தனித்து இயங்காது. முக்கியமாக இதை சார்ந்து இயங்கக்கூடியது தான். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து இயங்கக்கூடியதான் இடைச்சொல். தனித்து நடக்கும் ஆற்றலற்றது. பெயர் வினை சொற்களை இடமாக கொண்டு நடப்பதால் இடைச்சொல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது, ஓகேவா? ஸோ இது பெயர் வினை சொற்களுக்குள்ளும் அவற்றின் முன்னும் பின்னும் ஒன்றுபட்டு நடக்கும் தன்மையது. ஒரு இடைச்சொல்லோ பலவோ பெயர் வினை சொற்களின் அகப்புற உறுப்பாக இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது இடை சொற்களின் வகைகள் பாருங்க. வேற்றுமை உருபுகள், வினை உருபுகள், சாரியைகள், ஒப்புருகள், தத்தம் பொருளை உணர்த்துவன, இசை நிறைப்பன, அசைநிலைகள், குறிப்பு பொருளை உணர்த்துவன அப்படின்னு சொல்லி எட்டு வகையாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இடை சொற்களின் வகைகள் எத்தனை? எட்டு அப்படிங்கிறது தான். அப்போது வேற்றுமை உருபுகள் அப்படின்னா ஐயால் கு இன்னது கண் நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ முதல் வேற்றுமையும் கடைசி வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. ஸோ அது வந்து விழி முதல் வேற்றுமை அண்ட் எட்டாம் வேற்றுமை வந்து விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது வினை உருபு அப்படின்னு பார்த்தோம்னா இத்து, இட்டு, இற்று, இன்னு இதெல்லாம் இறந்த கால இடைநிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலைகள் எல்லாம் இருக்கும். கிறுக்கின்று, ஆணின்று அதெல்லாம், ஓகேவா? சாரியைகள் பார்த்தோம் அப்படின்னா அன், அத்து, அற்று இந்த மாதிரி வரதெல்லாம் சாரியைகள். அடுத்தது உவம உருபு பார்த்தா போல, போன்ற, ஒப்ப, உரள இதெல்லாம் உவம உருபுகள். இசை நிறைப்பன அப்படின்னா செய்யுளில் சீர் நிறைப்பதற்காக பயன்படுத்தப்படும் ஓ, ஓ இதெல்லாம் வந்து இசை நிறைப்பனன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அசைநிலைகள் அம்ம, மியா, இக முதலியன. ஓகே, குறிப்பு பொருளை உணர்த்துவன அப்படின்னா ஐயோ ஐயோ, அடடா அடடா. ஸோ இந்த மாதிரியாக அகப்புற உறுப்பாக இடம்பெறுவதெல்லாம் குறிப்பு பொருளை உணர்த்தும். எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா பொன்னன், இதில் அன் அப்படிங்கிற இடைச்சொல் வந்து வந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலத்தினன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயரின் அகத்துறுப்பாய் அத்து, அன்சாரியையும் அன்விகுதியும் என இடச்சொற்கள் பல வந்துள்ளன. நிறுத்தினன், நிறுத்தி, அத்து அப்படிங்கிறது நடுவில் வருதுல்ல, அதை தான் சொல்லியிருக்காங்க. உண்ணாய் அப்படின்னா ஆய் அப்படிங்கிற விகுதி இடைச்சொல் பெற்று வந்துள்ளது. நடந்தனன் அப்படிங்கிறதுல இறந்த கால இடைநிலையும் அன்சாரியையும் அன்விகுதியும் என இடை சொற்கள் பல வந்துள்ளன. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த பகுபத உறுப்பிலக்கணம்படி பிரித்து எழுதுவோம் இல்லையா? இப்போ நடந்தனன் அப்படின்னா நட கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் அப்படிங்கிறது வரும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பிரித்து எழுதுகிறப்ப நமக்கு வந்து இந்த இடைநிலை, சாரியை இந்த மாதிரி விஷயங்கள் வரும் அப்படிங்கிறது தெரியும். அடுத்தது அதுமன். அதுமனில் மண் அப்படிங்கிறது இடைச்சொல். ஸோ அது பின்னால் வந்திருக்கு. அப்பையன், இதில் ஆ அப்படிங்கிற இடைச்சொல் முன்னால் வந்திருக்குன்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
வந்தானோ, இதான் வந்து ஓ அப்படிங்கிற இடைச்சொல் பின்னால் வந்திருக்கு. ஐயோ வந்தான், இதில் ஐயோ அப்படிங்கிறது இடைச்சொல். ஐயோ இறந்தானே, இதில் ஐயோ இறந்தானே ஏ அப்படிங்கிறது ஃபைனலாக வர்றது, ரெண்டுமே இடைச்சொல் தான். மற்ற அது அம்ம, பெயரின் புறத்துறுப்பாய் மற்ற அம்ம அப்படின்னு சொல்லி ரெண்டு இடைச்சொற்கள் முன்னும் பின்னும் வந்திருக்குது. இவ்வாறு இடைச்சொற்கள் ஒன்றோ பலவோ பெயர் வினைகளுக்கு முன்னும் பின்னும் புறத்துறுப்பாக வரும், அகத்துறுப்பாக ஒன்றோ பலவோ வரும் அப்படின்னும் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து இடைச்சொல். ஸோ இடைச்சொல்ல மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எட்டு வகைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தான் கொஷின் ஏரியாவில் வைப்பாங்க. ஓகே, அடுத்தது உரிச்சொல். உரிச்சொல் அப்படிங்கிறது இசையும் குறிப்பும் பண்பும் ஆகிய பல்வேறுபட்ட தன்மைகளை உணர்த்தும் சொல்லாக விளங்குவது தான் உரிச்சொல். ஒரு உரிச்சொல் பல குணங்களை குறித்து வரும், பல உரி சொற்கள் ஒரு குணத்தை குறித்து வரும். இவ்வாறு உரிச்சொற்கள் பெயர் வினைகளுக்கு அடையாக வரும். செய்யுளுக்கு உரிமை உடையவனவாய் இச்சொற்கள் பயின்று வரும். ஓகே, ஸோ அதாவது மெயினாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு சொல்லுக்கு அடையாக வரக்கூடியது தான் இந்த உரிச்சொற்கள். மேக்சிமம் அப்படி தான் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தா புரியும். ஸோ இது நம்ம நிறைய பார்த்துருக்குறோம் ஆல்ரெடி. சால, உரு, தவ, நனி, கூர், களி இவை மிகுதி அப்படிங்கிற ஒரு குணத்தை குறித்து வரும். ஓகே, இதுதான் வந்து கடி. கடி அப்படிங்கிறது இவ்வுரிச்சொல் காப்பு, கூர்மை, நாற்றம், விளக்கம், அச்சம், சிறப்பு, விரைவு, மிகுதி, புதுமை, ஆர்த்தல், வரைவு, மன்றல், கரிப்பு. ஸோ இதோட பொருள் எல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ கடி அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அடுத்தது இசை. இசை அப்படிங்கிறது ஓசை. குறிப்பு என்பது மனத்தால் உணரப்படுவது. பண்பு என்பது ஐம்பொறிகளால் உணரப்படுவது. இமிழ், கடல் இவை இசை குறித்த உரிச்சொற்கள். களி, கெழு, மூதி, மூதூர். ஸோ இதில் இமிழ் அப்படிங்கிறதும் களி அப்படிங்கிறதும் இசை குறித்த உரிச்சொற்கள். அடுத்தது கடிமாலை அப்படின்னா மனம் மிக்க மாலை. கடி மிளகு அப்படின்னா கார்ப்பு மிக்க மிளகு. இது வந்து அதோட பண்பை சொல்லுது இல்லையா? ஸோ கடி அப்படின்னா மனம், மனம் அப்படிங்கிறது அந்த மாலையோட பண்பு. நனி வருந்தினன் அப்படிங்கிறது மிகவும் வருந்தினன் அப்படிங்கிறத குறிக்கும். கடியரண் அப்படின்னா சிறப்பான அரண். ஸோ இது வந்து குறிப்புணர்த்திய உரிச்சொற்கள். ஸோ அதை வந்து குறிப்பால் உணர்த்துது, அதனால குறிப்புணர்த்திய உரிச்சொற்கள். அடுத்தது உயிர் வகைகள். ஸோ உயிர் சொற்களின் உரி சொற்களின் வகை, பண்பு, பொருள்நிலை ஆகியன பற்றி நன்னூல் உயிர் உரியியல் கூறுகிறது. எது கூறுது? உரிச்சொற்களை பற்றி உரியியல். பண்புகளுக்கு உரிமையுடையன உயிர் உயிரல் பொருட்கள். எனவே இவற்றையும் உயிரியல் வகைப்படுத்தி தருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. புல், மரம் முதலிய தாவரங்கள் மெய்யினால் தொட்டுணரும் ஓர் அறிவு உயிர்கள். புன்மரம் முதல உற்று அறியும் ஓர் உயிர். ஸோ இது வந்து நம்ம நைன்த் நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா இருக்கும் இல்லையா? ஒன்றறிவதுவே அவ அதனோடு உயிரே, இரண்டு இரண்டு உற்றறிவதுவே அதனோடு நாவே, ஸோ அந்த மாதிரி வரும் இல்லையா? ஸோ அந்த இதுதான் இந்த நன்னூலில் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து நம்ம தொல்காப்பியத்தில் படிப்போம், இது வந்து நன்னூலில் வரக்கூடியது. ஸோ புல் மரம் அப்படின்னா ஒரு அறிவு, சிப்பி சங்கெல்லாம் இரண்டு அறிவு உடையது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கரையான் எறும்பு இதெல்லாம் மூன்று. அடுத்தது தும்பி வண்டு மூன்று உணர்ச்சிகளோடு கண்ணால் பார்த்தறியும் பார்வை உணர்ச்சியும் உடைய நாலறிவு உயிர்கள். அடுத்து தேவை தேவர் மனிதர் நரகர் இவங்கெல்லாம் வந்து நான்கு உணர்வுகளோடு காதால் கேட்டறியும் கேட்டல் அப்படிங்கிற உயர்ச்சியும் பெற்ற ஐயறிவு உயிர்கள். உயிர்கள் எவையாயினும் அவை ஒன்று முதல் ஐந்தறிவு வரை உள்ளவற்றில் ஒன்றையோ பலவற்றையோ பெற்றே இருக்கும். ஓகே, ஸோ ஒன்றை தவிர உடம்பு முதலிய உலகு அறிவு ஒன்றை அறிவுடைய உயிர் ஒன்றை தவிர உடம்பு முதலிய உலக பொருட்கள் எல்லாம் உயிரில்லாத பொருட்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தொல்காப்பியர் மக்களை ஆறறிவு உயிர் என்பர். அந்த ஆறாவது அறிவு மனத்தால் அறியும் அறிவு. Okay fine. அடுத்தது அணி. அப்போ இடைச்சொல் உரிச்சொல் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது சிம்பிள் கான்செப்ட் தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட்டு அதை லைட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே போதும். அடுத்தது அணி. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அணி அப்படிங்கிறதோட பொருள் என்ன? அழகு. ஸோ கவிஞர் தாம் கூற நினைத்த கருத்தை பாடல் வடிவில் அழகுபட புனைவதற்கான இலக்கணமாக அமைவது தான் எதுனா அணி இலக்கணம். தமிழில் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி எனும் ஐந்து இலக்கணத்தில் இதுவும் ஒன்று. ஸோ அஞ்சு இலக்கணம் இருக்கு இல்லையா, அதில் ஒன்று தான் இந்த அணி அப்படிங்கிறது. சிறப்பு தமிழ் பயிலும் மாணவர் அணிகள் சிலவற்றையாவது அறிந்து கொள்வது அழகிய பாடல்கள் எழுதும் ஆற்றலை வளர்த்து கொள்ளவும் படிக்கும் பாடலை கருத்தை புரிந்து கொள்ளவும் உதவும். அணி இலக்கண நூல்களில் சிறந்ததாக விளங்குவது எது அப்படின்னா தண்டி அலங்காரம். ஓகே, ரொம்ப முக்கியமானது. இந்நூல் பொதுவணிவியல், பொருளணியியல், சொல்லணியியல் என மூன்று பிரிவுகளை உடையது. அப்போது தண்டி அலங்காரம் அப்படிங்கிறது அணி இலக்கண நூல்களில் சிறந்தது எதுன்னா தண்டி அலங்காரம். அதில் எத்தனை பிரிவுகள் இருக்குன்னா மூன்று: பொதுவணி, பொருளணி, சொல்லணி. ஓகே, பொதுவணியியலில் செய்யுள் வகைகளையும் செய்யுள் நெறிகளையும் விவரிக்கிறது. பொருளணி அப்படிங்கிறது அணிகளை கருத்தடிப்படையில் வகை தொகை செய்து விவரிக்கும். இதில் தன்மை அணி முதலாக பாவிகவணி ஈராக முப்பத்தைந்து அணிகளும் அவற்றின் வகைகளும் எடுத்துக்காட்டுகளுடன் விளக்கப்பட்டுள்ளன. அப்போ பொதுவணியியல் அப்படின்னா என்ன? செய்யுள் வகைகள், செய்யுள் நெறிய கூறக்கூடியது. பொருள் அணியியல் அப்படின்னா அதோட கருத்தடிப்படையில் இருக்கக்கூடியதை விவரித்து சொல்லக்கூடியது. தன்மை அணி முதலாக பாவிக அணி ஈராக எத்தனை அணிகள் இருக்குது இதில்? முப்பத்தி ஐந்து அணி அப்படிங்கிறது இந்த பொருள் அணியில் இருக்குது. சொல்லணி அப்படிங்கிறதுல பிரிவு மடக்கணி, சித்திரக்கவி, வழுக்களின் வகை, மலைவு இதெல்லாம் விவரித்து சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ பொதுவணி, பொருளணி, சொல்லணி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தது பிரிது மொழிதல் அணியை தண்டி அலங்காரம் என்ன சொல்லுது அப்படின்னா ஒட்டணி அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ தண்டி அலங்காரம் அப்படிங்கிற நூலை எழுதுனது யார் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்போ தண்டி அலங்காரம் பிரிது மொழிதல் அணியை என்னன்னு சொல்லுது? ஒட்டணி. அப்போ கொஷின் எப்படி கேட்பாங்க? ஒட்டணி அப்படிங்கிறத யூஸ் பண்ணி தான் கேட்பாங்க, ட்விஸ்ட் வைக்கணும்னு நினச்சாங்கன்னா. ஓகே, ஸோ டிஎன்பிஎஸ்சியோட கொஷின்ஸ் எல்லாம் ரொம்பவே ஸ்டாண்டர்டாக மாறிட்டு இருக்குது. அதனால் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி படிச்சிருக்கணும். முக்கியமாக இலக்கணம் கொஷின்ஸ் எல்லாம் எங்கேயுமே விடக்கூடாது, எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுற மாதிரி படித்து வச்சுக்கணும். நுவலா நுவர்ச்சி, சுரங்க சொல்லல், தொகைமொழி, உவமப்போலி எனும் பெயர்களாலும் இதனை குறிப்பிடுவர். அப்போது பிரிது மொழிதல் அணிக்கு நிறைய பெயர்கள் வழங்கப்படுது. ஒட்டணின்னு சொல்கிறாங்க, நுவலா நுவர்ச்சி, சுருங்க சொல்லல், தொகைமொழி, உவமப்போலி, இப்படி எதை கேட்டாலும் அது பிரிது மொழிதல் அணியை தான் குறிக்கக்கூடியது. புலவர் தாம் கூற கருதிய பொருளை நேரடியாக கூறாமல் அதனை ஒரு எடுத்துக்காட்டின் வழி குறிப்பாக உணர்த்துவது பிரிது மொழிதல் அணி எனப்படும். இப்போ புலவன் வந்து த ஒரு கருத்தை சொல்ல வராரு அப்படின்னா அதை டைரெக்டாக சொல்ல மாட்டார், இன்னொரு விஷயத்த சொல்லி அதோட நம்ம ஒப்புமைப்படுத்தி தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் சொல்லுவார். ஸோ அதனால தான் இதுக்கு பிரிது மொழிதல் அணி அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உவமானத்தை கூறி உவமேயத்தை விளக்க வைப்பது தான் இந்த பிரிது மொழிதல் அணி. இதுக்கு எடுத்துக்காட்டு குறள் கொடுத்துருக்காங்க பாருங்க. பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் அப்படிங்கிறது. ஸோ இது நமக்கு பொருள் நல்லா தெரியும். ஒரு வண்டியில் அளவுக்கு மேலே பாரத்தை ஏற்றுனா, ஸோ பாரம் அப்படின்னு சொல்ல போனால் மென்மையான மயில் இறகு ஏற்றுனா மயில் இறகு வந்து தனியாக பார்க்குறதுக்கு வெயிட் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை ரொம்ப அதிகமாக ஏற்றும் போது அதுவுமே பாரமாக தான் இருக்கும். அந்த வண்டியோட அச்சு முறிஞ்சு போகிற அளவுக்கு வெயிட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து இக்குறளின் நேரடியான கருத்து இதுதான். ஸோ வண்டியில் பாரமேற்றுவதை விளக்குவதற்காக இது எழுதப்படலை. படை வலிமை மிக்க அரிசனாக அரசனாக இருந்தாலோ தான் தகுதிக்கு மீறிய செயலில் ஈடுபட்டால் அழிந்து போவான் என்பதை உணர்த்த விரும்பிய கருத்து தான் இந்த திருக்குறள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எவ்வளவுதான் படை இருந்துச்சு அப்படின்னாலும், ஸோ தனக்கு படை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவன் தன்னோட தகுதிக்கு மீறிய செயலில் ஈடுபட்டான் அப்படின்னா அவனுக்கு தோல்வி தான் கிடைக்கும். ஓகே, ஸோ இவ்வாறு உவமையை மட்டும் கூறி பாடல் புனைவது பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது பிரிது மொழிதல் அணியோட இன்னொரு பெயர் என்ன, முக்கியமான பெயர் கமெண்டில் சொல்லுங்கள், இப்போ தான் சொன்னேன். ஓகே, அடுத்தது தற்குறிப்பேற்ற அணி. இயற்கையில் எப்பொழுதும் நடக்கும் நிகழ்ச்சி ஒன்றின் மேல் புலவர் தாம் உணர்த்த விரும்பிய குறிப்பை ஏற்றி கூறுவதால் தற்குறிப்பற்ற அணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ நார்மலாக நடக்கிற ஒரு விஷயந்தான், ஆனால் அதை இயற்றுறவங்க, அந்த பாடல் இப்போ இயற்றுறவங்க அதில் இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு விஷயத்தை ஏற்றி சொல்கிறப்ப அது தற்குறிப்பேற்ற அணின்னு என அழைக்கப்படும். ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா போருழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மரத்து கை காட்ட. ஸோ இது எங்கே இருக்கும் அப்படின்னா சிலப்பதிகாரத்தில். இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணகியும் கோவலனும் மதுரைக்குள்ளே வ வரலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டுருப்பாங்க. அப்போ ம மதுரைக்குள்ளே சென்றால் கோவலன் வந்து கொலை செய்யப்படுவான் அப்படின்னு சொல்லி அங்கே கோட்டைக்கு மேலே இருந்த கொடியெல்லாம் என்ன பண்ணுதான், அவங்க வர வேண்டாம் நீங்கள் திருப்பி போயிருங்க அப்படின்னு சொல்லி, அது காற்றுல தான் ஆடும். ஆக்சுவலாக காற்றுல கொடியெல்லாம் ஆடிட்டுருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி ஆடுறதை பார்க்குறதுக்கு நீங்கள் வராதுங்க, திருப்பி போயிருங்க, வந்தால் கோவலன் கொலை பண்ணப்படுவான் அப்படின்னு சொல்லி அது சொல்கிற மாதிரி அவர் தன்னோட கருத்தை ஏற்றி கூறியிருக்காரு. ஓகே, ஸோ அதனால் இது வந்து தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ காற்று வீசுவதால் கொடிகள் அசையுது அப்படிங்கிறது தான் நார்மலாக நடக்கக்கூடிய விஷயம். அதில் கவிஞர் வந்து தன்னோட கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது அப்படி அசைகிறது எதற்காக அப்படின்னா, கோவலனை நீ வராத திருப்பி போயிரு அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு அறிகுறி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வஞ்ச புகழ்ச்சி அணி. ஸோ புலவர் தாம் பாட நினைத்த ஒன்றை பாராட்டுவது போல பழிப்பதும் பழிப்பது போல பாராட்டுவதும் தான் வஞ்ச புகழ்ச்சி அணி. இதில் ரெண்டு வகை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று மாறுபடு புகழ்நிலை அணி, புகழா புகழ்ச்சி அணி. ஸோ ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக ரெண்டுமே வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சது தான். இதில் வந்து ஒரு சின்ன வித்தியா அந்த நேம் அப்படிங்கிறது புதுசாக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ மாறுபடு புகழ்நிலை அணி அப்படின்னா தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான் அப்படிங்கிறது. ஸோ இதோட பொருள் என்னன்னா, திருவள்ளுவர் வந்து கயவர்களோட செயலை பார்த்து எழுதுறாரு. ஓகே, ஸோ அவங்க வந்து எந்த ஒரு விதிமுறைக்கும் அடங்காமல் தான் விரும்பியவற்றையெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, தேவரெனும் தெய்வ உலகத்தை சேர்ந்தவர்கள் தாம் அவ்வாறு நடப்பார்கள் என கேள்விப்பட்ட வள்ளுவர் இக்கயவர்களை நில உலக தேவர்கள் என குறிப்பிட்டு புகழ்வது போல பழிகின் பழிக்கின்றார். ஸோ மேலோகத்தில் இருக்கிற தேவர்கள் எல்லாம் தாங்கள் இஷ்டப்பட்ட மாதிரி நடந்துப்பாங்க, ஓகேவா அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் கேள்விப்பட்டிருக்காரு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, இந்த பூமியில் இருக்கிற கயவர்கள் எல்லாம் பூ உலக தேவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க இஷ்டப்படி அவங்களுக்கு தோணுனதெல்லாம் செய்வாங்க இல்லையா அந்த தீயவர்கள் எல்லாம். ஸோ அதுக்காக அவங்கள அப்படி புகழ்வது போல பழிச்சு கூறியிருக்காரு. ஸோ அதனால இது வஞ்ச புகழ்ச்சி அணி, புகழ்வது போல பழிக்கும் வஞ்ச புகழ்ச்சி அணி. இதுக்கு வேறு பேர் என்ன அப்படின்னா மாறுபடு புகழ்நிலை அணி அப்படிங்கிறது பெயர். மாறுபடு புகழ்நிலை அணி அப்படின்னா ப பழிப்பது புகழ்வது போல பழிப்பது. ஓகே, புகழ்வது போல பழிப்பது வஞ்ச புகழ்ச்சி அணி, புகழ்வது போல பழிக்கும் வஞ்ச புகழ்ச்சி அணி. அதுக்கு இன்னொரு பேர் என்ன கொடுத்துருக்காங்க, மாறுபடு புகழ்நிலை அணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் புகழா புகழ்ச்சி அணி. ஸோ பாரி பாரி என பல ஏந்தி ஒருவர் புகழ்வார் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லர் மாரியும் உண்டீண்டு உலகு புறப்பதுவே அப்படின்னு. இது என்ன அப்படின்னா பரம்புமலை மன்னன் தான் பாரி. ஸோ அவன் என்னன்னா வள்ளல் தன்மையில சிறந்தவன், கடையேழு வள்ளல்களில் ஒருவன். ஸோ வந்தவர் கேட்பதற்கு முன்னே தானே முன் சென்று எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுப்பான். ஓகே, ஸோ கொடுக்கறதுல அவருக்கு யாருமே இணையில்லை அப்படிங்கிற ஒரு புகழ் வந்து எல்லா இடமும் பரவுது. அப்போது கபிலர் வந்து பெரும் புலவர், அவரும் இதை பார்க்குறாரு. ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா பாரியை சிறப்பாக கூறணும் அப்படிங்கிறதுக்காக மழையும் இப்படி தான் இருக்குது. மழை என்ன பண்ணுது, நல்லது கெட்டவங்க அப்படின்னு சொல்லி பாராமல் எல்லாருக்கும் காமனாக பெய்யுது இல்லையா? அதனால அப்போ மழையையும் நம்ம பாராட்டணும், ஏன் பாரியை மட்டும் பாராட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. ஓகே, ஸோ அதை தான் பாரியை பழிப்பது போல பாடுகிறார். ஆனால் உண்மையில் பாரி மட்டுமே பயன் கருதாது மழை போல பிறருக்கு உதவுகிறான் என பாராட்டுவதே கபிலரின் நோக்கம். அதுதான் இந்த பாடல் காட்டுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி பழிப்பது போல புகழும் வஞ்ச புகழ்ச்சி அணி. ஃபஸ்ட்டு பார்த்தது என்ன? புகழ்வது போல பழிப்பது. இது பழிப்பது போல புகழ்வது. ஸோ இதுக்கு என்ன பெயர் அப்படின்னா புகழா புகழ்ச்சி அணி. ஸோ அதுக்கு என்ன பெயர் பார்த்தோம்? மாறுபடு புகழ்நிலை அணி. ஓகே, அது மாறுபடு புகழ்நிலை அணி. இது புகழா புகழ்ச்சி அணி. ஓகே, புகழாம புகழ்றது. ஓகே, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்லேடை அணி. ஸோ ஸ்லேடை அணியை இரற்ற மொழிதல் அணி அப்படின்னும் சொல்லுவாங்க. ஒரு செய்யுள்ள இடம்பெறும் சொற்கள் அல்லது தொடர்கள் இருவேறு பொருட்களை குறிப்பிடும்படியாக பாடுவது ஸ்லேடை அணி. இத்தகு பாடலில் இடம்பெறும் சொற்கள் ஒவ்வொன்றும் இரண்டு பொருள் தருவனவாக அமைந்திருக்கும். இவ்வாறு பாடுவதுதான் செம்மொழி ஸ்லேடை. மாறாக ஒரு பாடலில் இடம்பெறும் சொல்லை பிரிக்காமல் படித்தாலோ அல்லது வெவ்வேறு வகையாக பிரித்தாலோ ஒரு பொருள் தருவதாகவும் வேறு வகையில் பிரித்தால் வேறு பொருள் தருவதாகவும் அமைத்து பாடுவதும் உண்டு. அது பிரிமொழி ஸ்லேடை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். ஓகே, அப்போது ஸ்லேடை அணி அப்படின்னா இரற்ற மொழிதல் அணி அப்படின்னு அதை சொல்லுவாங்க. ஒரு செய்யுள்ள இடம்பெற சொற்கள் அல்லது தொடர்கள் ரெண்டு இருவேறு பொருளை குறிப்பிடும்படியாக பாடுவது தான் ஸ்லேடை அணி. இதில் வந்து ஒவ்வொன்றும் இரண்டு பொருள் தருவதாக அமைத்து பாடினா அது செம்மொழி ஸ்லேடைன்னு அழை அழைக்கப்படும். அப்படி இல்லாமல் ஒரு பாடலில் இடம்பெறும் சொல்ல பிரித்து பார்த்தா ஒரு பொருளையும் பிரிக்காமல் பார்த்தா இன்னொரு பொருளையும் தருவதை அந்த மாதிரி அமையிறத வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா பிரிமொழி ஸ்லேடை அப்படின்னா. ஓகே, ஸோ ஸ்லேடையிலே ரெண்டு வகை இருக்குது, செம்மொழி ஸ்லேடை, பிரிமொழி ஸ்லேடை. புரியுது இல்லையா? அடுத்தது செம்மொழி ஸ்லேடைக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலை தனக்கு நாணாது சேடியே தீங்க தீங்கானதில்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் என செப்பு. ஸோ இதில் வந்து தேங்காயையும் நாயையும் குறித்து தான் சொல்லியிருக்காங்க. தோழியே தீமையானது என்றும் இல்லாத திருமலை ராயன் மலை மீது தேங்காயானது ஓட்டினை கொண்டிருக்கும், அதன் உட்பக்கம் வெளுப்பாயிருக்கும், குலையில் இருப்பதற்கு கோணாது. அதே மாதிரி நாய் என்ன பண்ணு, விரைவாக ஓடி செல்லும், இளைத்தால் ஓரிடத்துல இருக்கும். அது ஓடும்போது அதுக்கு மூச்சு வாங்கும்ல, அப்போ ஒரு இடத்துல இருந்துரும். அதோட வாய் வந்து உட்பக்கம் வெளுப்பாக இருக்கும், இரையை விருப்பத்துடன் நாடி செல்லும், குறைப்பதற்கு வெட்கப்படாது. இதனால நாயும் தேங்காயும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு இந்த ஸ்கூல் புக்கில் இருக்கும், அந்த கீரை பாத்தியும் குதிரையும் அப்படிங்கிற ஒரு லெசன், அதே மாதிரி தான் இதுவும். அடுத்தது பிரிமொழி ஸ்லேடைக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. மண்ணீரிலே பிறக்கும் மற்றலையிலே மேயும் பின்னி சீர்குத்தும் பெருமையால் சொன்னேன் கேள் தேனுந்து சோலை திருமலை ராயன் வரையில் மீனும் பேனும் சரியாமே. ஸோ இதில் மீனும் பேனும், மீனுக்கும் பேனுக்கும் பாடியது. தேனை சொரியும் பூஞ்சோலை உடைய திருமலை ராயன் மலையில் மீனானது, ஸோ மண் கூட்டல் நீரிலே, நிலை பெற்ற நீர்நிலையிலே பிறக்கும் மற்ற கூட்டல் அலையிலே. ஓகே, நீர் அலையின் மீது அங்கும் இங்கும் செல்லும் நீந்தும் இடத்து பின்னாக வந்து கொத்தும் பெருமையை உடையது பின்னீச்சில். ஸோ அந்த மீனை பற்றி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேன், பேன் என்ன பண்ணும் அப்படின்னா தலையிலே நிலைத்த, அதை மீனை எப்படி பிரிச்சிருக்காங்க, மண் கூட்டல் நீரிலே. பேனை வந்து மண் கூட்டல் ஈரிலே அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. பேன் முட்டை, பேன் அந்த ஈரு, பேனோட முட்டை தான் என்ன ஈருன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த ஈரிலிருந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மண் கூட்டல் தலையிலே, வலிய தலைமயிரிலே திரிந்து செல்லும். பின் கூட்டல் ஈச்சில், இங்கே பின் கூட்டல் நீச்சில், இங்கே பின் கூட்டல் ஈச்சில். பிறகு மக்களால் எடுத்து ஈச்சி எனும் ஒலியழ குத்தப்படும் இயல்புடையது. ஸோ பேனை எடுத்து அப்படி குத்தி கொல்லுவாங்கல்ல, அதை சொல்லியிருக்காங்க. இவ்வாறு மீனும் பேனும் சமம் என்று சொன்னதை கேட்பாயாக. ஸோ இதுதான் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பாடலில் மண்ணீர், மற்றலை, பின்னீச்சு எனும் சொற்கள் வெவ்வேறு வகையாக பிரிக்கப்பட்டமையால் பொருள் வேறுபட்டவை காண்க. அதனால இது பிரிமொழி ஸ்லேடை. ஸோ பிரித்து பார்க்கும்போது வேறு வேறு பொருள் தருது இல்லையா? ஒன்று வந்து பேன், இன்னொன்று வந்து மீன் அப்படிங்கிறது. அதனால இது பிரிமொழி ஸ்லேடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வேற்றுமை அணி. புலவர் ஒரு செய்யுளில் இரண்டு பொருட்களை கூறி முதலில் அவற்றிற்கிடையுள்ள ஒற்றுமையும் பின்னர் ஒரு காரணம் பற்றி அவ்விரண்டிற்குரிய வேற்றுமையும் சுட்டிக்காட்டி பாடுவதுதான் வேற்றுமை அணி. இது நமக்கு நல்லா தெரிஞ்சது தான். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்டவடு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து திருவள்ளுவர் நெருப்பையும் நாக்கையும் சொல்கிறாரு. நெருப்பு நெருப்பும் சுடும், நாக்குனால ஒரு விஷயத்த நம்ம ஹார்ஷாக பேசிட்டோம் அப்படின்னா அதுவும் ஒரு காயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படி வேறுபடுத்துகிறார் அப்படின்னா, தீயினால் சுட்டால் அந்த புண் வந்து சீக்கிரம் சரியாயிரும். ஆனால் நாவினால் பேசுறதுனால ஒருத்தரை காயப்படுத்தின சொல், அந்த காயம் அப்படிங்கிறது ஆறாது அப்படின்னு சொல்லி அது ரெண்டுக்கும் இடையில உள்ள வேற்றுமையை கூறுறாரு. அதனால இது வேற்றுமை அணி அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தது வேற்றுப்பொருள் வைப்பணி. புலவர் ஒரு சிறப்பான பொருளை கூற நினைத்து அதற்கு உலகறிந்த தக்கதொரு பொருளை சான்றாக காட்டி பாடுவது தான் வேற்றுப்பொருள் வே வைப்பு அணி அப்படிங்கிறது. ஸோ கன்றி முதிர்ந்த களியப்பனால் செய்யினும் ஒன்றும் சிறியார்கண் என்றானும் தோன்றாதாம் ஒன்றாய் விடினும் உயர்ந்தார் படுங்குற்றம் குன்றின் மேலிட்ட விளக்கு. இதில் பழமொழி நானூறு. ஸோ நமக்கு தெரியும் முன்றுரையரனார் பாடினது தான். அண்ட் அவர் பெரியோர் தவறு செய்தால் அது உடனே உலகத்தார்க்கு தெரிந்து பெரும் பழிக்கு காரணமாகும் எனும் கருத்தை குன்றின் மேலிட்ட விளக்கு எனும் மக்கள் வழக்கில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, அதனால இது வேற்றுப்பொருள் வைப்பு அணி.
அதாவது என்னென்னா, புலவர் சிறப்பான பொருளை கூற நினைத்து அதற்கு உலகறிந்த தக்கதொரு பொருளை சான்றாக காட்டி கூறுவது தான் இந்த வேற்று பொருள் வைப்பு அணி. அப்போ பெரியவங்க சான்றோர்களாக இருக்கிறவங்க ஏதாவது தப்பு செஞ்சாங்க அப்படின்னா அது உடனே என்ன ஆகும், எல்லாருக்கும் பரவிடும், உலகத்தாருக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் காட்டணும்னு நினச்சி என்ன சொல்லியிருக்காரு, குன்றின் மேலிட்ட விளக்கு. ஸோ குன்றின் மேலிட்ட விளக்கு, ஒரு மலைக்கு மேலே ஒரு விளக்கை கொண்டு போய் நம்ம வச்சோம் அப்படின்னா எல்லா இடத்துக்கும் அது பிரகாசத்தை கொடுக்கும் இல்லையா? ஸோ அப்படி ஒப்புமைப்படுத்தி கூறியிருக்காரு. அதுதான் வேற்றுப்பொருள் வைப்பு அணி அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து மூணுன்னும் பார்த்துருக்கோம், அணி, இடைச்சொல், உரிச்சொல். ஸோ எல்லாம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட்டு டாபிக் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஓகேவா? So thank you.